அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. படிப்பினை மிக்க அந்த ஊரின் வரலாற்றை வான்மறை கூறுகிறது. கடற்கரை ஓரத்தில் அமைந்திருந்த ஒரு ஊரை பற்றியும் இவர்களிடம் நிற்கேலும். அங்கு வாழ்ந்த மக்கள் சப்து சனிக்கிழமைகளில் இறை கட்டளையை மீறியதை இவர்களுக்கு நினைவூட்டும். அந்த சனிக்கிழமைகளில் அவர்களுடைய மீன்கள் தண்ணீரின் மேல்மட்டத்தில் உயர்ந்து அவர்களிடம் வரும். மேலும் சனிக்கிழமை அல்லாத நாட்களில் அவ்வாறு அம்மீன்கள் அவர்களிடம் வரமாட்டா. அவர்கள் கீழ்ப்படியாதிருந்த காரணத்தினால் அவர்களை இவ்வாறு சோதனைக்குள்ளாக்கி இருந்தோம். மேலும் இவர்களுக்கு நினைவூட்டும். அவர்களில் ஒரு குழுவினர் மற்றொரு குழுவினரிடம், எந்த மக்களை அல்லாஹ் அழிக்கவிருக்கின்றானோ அல்லது கடுமையான தண்டனைக்கு ஆளாக்க இருக்கின்றானோ அந்த மக்களுக்கு நீங்கள் ஏன் நல்லுரை வழங்குகின்றீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், நாங்கள் உங்கள் இறைவனிடம் தகுந்த காரணம் கூற வேண்டும் என்பதற்காகவே இவர்களுக்கு நல்லுரை கூறுகின்றோம். மேலும் இதன் மூலம் இவர்கள் இறைவனுக்கு மாறு செய்வதிலிருந்து தவிர்த்து கொள்ளவும் கூடும் என்று பதில் கூறினார்கள். இறுதியில் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தவற்றை முற்றிலும் அவர்கள் மறந்துவிட்ட போது தீமையிலிருந்து தடுத்து கொண்டிருந்தவர்களை நாம் காப்பாற்றினோம். அநீதி புரிந்த அனைவரையும் அவர்கள் கீழ்ப்படியாமல் இருந்த காரணத்தால் கடுமையான வேதனை கொடுத்து தண்டித்தோம். 7 163 165. இந்த வசனங்களில் ஊர் என்பதற்கு அரபி மொழியில் கரியா என்னும் வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. பெரிய நகரங்களும் இந்த வார்த்தையில் அடங்கும். மக்கா போன்ற பெரிய நகரங்களை குறிக்கவும் இச்சொல் பயன்படுத்தப்படுகிறது. இஸ்ராயல்களின் அந்த நகரம் போக்குவரத்து முதற்கொண்டு அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு முக்கிய நகரமாக இருந்து வந்தது. அந்த ஊர் மக்கள் மிகவும் செழிப்பாகவே வாழ்ந்து வந்தனர். இப்னு அப்பாஸ் அலி அவர்களின் கூற்றுப்படி அது மக்கா நகர் போன்ற புகழ் வாய்ந்த நகரமாக இருந்தது. ஆய்வாளர்கள் அதனை ஈலா அல்லது ஈலாத் அல்லது ஈலுத் என்று குறிப்பிடுகின்றனர். அந்த பகுதியில் இன்றைக்கு இஸ்ராயலின் நாட்டு துறைமுகம் அமைந்துள்ளது. அதற்கு அருகில்தான் ஜோர்டானின் முக்கிய துறைமுகமான ஹூக்குபா உள்ளது. அந்த காலத்தில் இந்த ஊர் பெரும் வணிக கேந்திரமாக விளங்கியது. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கு கடற்படை தளம் அமைத்திருந்தார்கள். இஸ்ராயேல் வரலாற்றில் ஹூக்குபா பிரதேசம் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். குர்ஆன் கூறும் இந்த நகரம் முன்னேறிய நகரமாக, அறிவாற்றல் நிறைந்தோர் வாழும் நகரமாக விளங்கியது. ஆனால் அதே சமயம் இந்த நகரில் வாழ்ந்த பெரும்பாலோர் இறை கட்டளையை வெளிப்படையாக மீறிக்கொண்டிருந்தனர். ஒரு சிலர் தாம் சத்திய அழைப்பாளர் எனும் அந்தஸ்தில் தம் கடமையை உணர்ந்திருந்தனர். இன்னும் சிலர் தனிப்பட்ட மார்க்கப்பற்றுதல் நடைமுறைகளே போதும் என்ற மனநிறைவு கொண்டிருந்தனர். அநியாயக்காரர்கள் மத்தியில் அழைப்பு பணி செய்வது வீண் வேலை என்று இவர்கள் கருதினர். இந்த மூன்று வகையினர் குறித்தும் நம் முன் தெளிவாக எடுத்துரைத்து, தீமைகள் புயலாக வீசும்போது மூமினின் இறை நம்பிக்கையாளரின் மனப்பாங்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை குர்ஆன் அறிவுறுத்துகிறது. அந்த ஊர் மக்கள் சப்த் சனிக்கிழமை சட்ட திட்டங்களை வெளிப்படையாக முறித்தனர், அவற்றுக்கு மாறு செய்தனர். யூதர்கள் சனிக்கிழமையை இறை வழிபாடு மற்றும் இறை தியானத்துக்குரிய சிறப்பு நாளாக கருதி வந்தனர். பல தலைமுறைகளாக இந்த நாள் தூய நாளாக கருதப்பட்டு வந்தது. அன்று இறைவணக்கம் மற்றும் மதச்சடங்குகளை மட்டுமே செய்ய வேண்டும், வேறு எந்த உலகியல் காரியங்களும் ஈடுபடக்கூடாது என்ற கட்டளை இருந்தது. வியாபாரம் செய்வது, வேளாண்மையில் ஈடுபடுவது, வேட்டையாடுவது போன்ற அனைத்துமே தடுக்கப்பட்டிருந்தன. வேலைக்காரர்களிடம் கூட வேலை வாங்கக்கூடாது, அடுப்பும் எரிக்கக்கூடாது. இப்படியெல்லாம் பல வரம்புகள் இருந்தன. இந்த வரம்புகளை மீறி உலகியல் காரியங்களில் ஈடுபட்டவர்களுக்கு மரண தண்டனை தரப்படும் என்ற விதியும் இருந்தது. ஆனால் நன்றி மறப்பதிலும் இறை கட்டளைக்கு மாறு செய்வதிலுமே மூழ்கி கிடந்த அந்த சமுதாயம் சப்து என்னும் தூய நாளினை தன் தவறான நடத்தையால் பாழ்படுத்தியது. பல்வேறு சாக்கு போக்குகளை சொல்லி தடை செய்யப்பட்டிருந்த விஷயங்களை எல்லாம் ஆகுமானதாக்கி கொண்டது. வெளிப்படையாக இறைவனுக்கு மாறு செய்ய தொடங்கியது. இறை வரம்புகளை முறித்து இறைவனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தது. இறைவனும் அந்த சமுதாயத்தை கடுமையான சோதனையில் ஆழ்த்தினான். ஒரு சமூகம் இறைவனுக்கு பணியாமல் பகிரங்கமாகவே மாறு செய்து வாழ்கிறது எனில் இறைவனும் அந்த சமுதாயத்தை அதன் போக்கிலேயே விட்டு விடுகின்றான். அந்த சமுதாயத்தில் பாவச் செயல்களும் மாசுகளும் இழித்தன்மைகளும் தொடர்ந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இனி எந்த தீமையும் பாக்கி இல்லை என்று சொல்லும் அளவுக்கு எல்லா தீமைகளையும் அந்த சமுதாயம் செய்து வருகிறது. இவ்வாறு முதலில் அவகாசம் அளித்து பிறகு இறைவன் அந்த சமுதாயத்தை கடுமையாக தண்டித்து விடுகின்றான். யூதர்களுக்கு அன்று ஏற்பட்டிருந்த சோதனை இதுதான். சப்து சனிக்கிழமை விதிமுறைப்படி தரையிலும் கடலிலும் வேட்டையாடுவது அவர்களுக்கு தடுக்கப்பட்டிருந்தது. அதாவது சனிக்கிழமைகளில் மிருகங்களை வேட்டையாடக்கூடாது, மீன் பிடிக்கக்கூடாது. ஆனால் சனிக்கிழமை அன்றுதான் மீன்கள் அலையலையாக நீர்மட்டத்துக்கு மேலே வரும். மற்ற நாட்களில் காணாமல் போய்விடும். இவ்வாறு வேட்டையாடுவது தடை செய்யப்பட்டிருந்த நாளில் ஏதோ ஒரு திருவிழா கூட்டம் போல் ஏராளமான மீன்கள் நீர்மட்டத்திற்கு மேலே வருவதும் மற்ற நாட்களில் மருந்துக்கு கூட ஒரு மீனை பார்க்க முடியாமல் போவதும் பேராசை பிடித்த ஒரு சமூகத்திற்கு பெரும் சோதனையாகவே இருந்தது. ஆனால் இறைவனுக்கு மாறு செய்வதையே தங்களின் தொழிலாக கொண்ட அந்த அக்கிரமக்காரர்கள் சிறு சிறு கால்வாய்கள் வெட்டினார்கள். சனிக்கிழமை என்று வரும் மீன்கள் இந்த கால்வாய்கள் வழியே அவர்கள் வெட்டி வைத்த பள்ளத்தில் வந்து விழும். இதர நாட்களில் அவற்றை பிடித்து சாப்பிடுவார்கள். இந்த தந்திரமான செயலின் மூலம் தடை செய்யப்பட்டிருந்த காரியத்தை அவர்கள் ஆகமாக்கி கொண்டார்கள். இத்தகைய சூழ்ச்சியும் அக்கிரமும் நிறைந்த இந்த சமுதாயத்தார்களை குர்ஆன் மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறது. இறைவனுக்கு வெளிப்படையாக மாறு செய்தவர்கள், இறை வரம்புகளை மீறியவர்கள். இந்த பிரிவினரை குறித்து குர்ஆன் இவ்வாறு மாறு செய்பவர்களையே சோதனையில் ஆழ்த்துகிறோம் என கூறுகிறது. தம் பொறுப்பை உணர்ந்த லட்சிய குழுவினர் இறை வரம்புகள் மீறப்படுவதைக் கண்டு இவர்கள் கவலையும் துயரமும் அடைந்தனர். நன்மையை ஏவி தீமையை விலக்கும் பொறுப்பை நன்கு உணர்ந்து அதற்கேற்ப செயல்பட்டனர். தவறு செய்யும் மக்களை துணிச்சலுடன் தடுத்தனர். இவர்களை குறித்து குர்ஆன் கூறுகிறது, தீமைகளிலிருந்து தடுத்த மக்களை காப்பாற்றினோம். குர்ஆனின் இந்த வசனம் மிகவும் கவனத்துக்குரியது. தம் கடமைகளில் அலட்சியமாகவும் மார்க்க ரோசம் இல்லாமலும் வாழ்ந்த பிரிவினர் தீமையின் விளைவுகள் குறித்து இவர்கள் நன்கு அறிந்தே இருந்தனர். ஆனால் பாவம் செய்யும் மக்களிடம் சென்று நன்மையை ஏவவோ தீமையை தடுத்து நிறுத்தவோ துணிச்சலின்றி வாழ்ந்தார்கள். மக்களை நன்மையின் பக்கம் அழைப்பது தம் பொறுப்பு என நன்கு உணர்ந்திருந்தும் அதை செயல்படுத்தாமல் தங்களை பொறுத்தவரையில் பாவங்களில் ஈடுபடாமல் நற்செயல்கள் செய்து வந்தால் போதும் என்று திருப்தி கொண்டனர். தீமைகளின் பெருக்கம் குறித்து இவர்கள் கவலைப்படுவதில்லை. அவற்றுக்கு சவால் விடும் துணிச்சலும் இல்லை. அப்படியெல்லாம் செய்தால் பிறர் தம்மை துன்புறுத்துவார்கள், தொல்லைகள் தருவார்கள். அவற்றையெல்லாம் யார் தாங்கிக் கொள்வது? ஆக இந்த பிரிவினர் மார்க்க ரோசம் இழந்திருந்தனர். மார்க்கத்தின் சரியான நோக்கத்தை அறியாதிருந்தனர். நிராசையடைந்து ஒரு மூலையில் முடங்கி கிடந்தனர். அவர்களுடைய அறியாமையும் உணர்வின்மையும் எந்த அளவுக்கு வளர்ந்து விட்டிருந்ததெனில், இறைவனுடைய வாய்மையான தொண்டர்கள் தீமைகளை எதிர்த்து குரல் கொடுத்த போது, தீரமாக எதிர்த்து போராடிய போது, அப்படி செய்யாதீர்கள் என்று இந்த பிரிவினர் அறிவுரை வழங்கினர். பாவம் செய்பவர்களுக்கு பின்னால் ஏன் போகிறீர்கள்? அவர்களுக்கு நல்லுரை வழங்குவதனால் என்ன பலன் விளையப் போகிறது? இறைவன் அவர்களை வேதனைக்குள்ளாக்குவான். நாம் ஏன் சிரமப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தினர். மார்க்க அறிவை இழந்த தம் கடமைகளில் அலட்சியமாக இருந்த இந்த மூன்றாவது பிரிவினர் கூறியதை திருமறை இவ்வாறு எடுத்துரைக்கிறது. நீங்கள் ஏன் நல்லுரைகள் கூறுகிறீர்கள்? அவர்களை இறைவன் கடுமையாக தண்டிப்பவனாக இருக்கின்றான். இப்படி மார்க்க அறிவு இழந்து அழைப்பு பணியில் அலட்சியமாக வாழ்ந்தவர்கள் அன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருந்தார்கள். இந்த பிரிவினர் குறித்து திருக்குர்ஆன் என்ன கூறுகிறது? இவர்களின் சிந்தனை பாங்கு மற்றும் செயல்முறை குறித்து குர்ஆன் வழங்கும் தீர்ப்பு என்ன? இறைவேதனைக்கு ஆளான அந்த ஊர் மக்களை மூன்று பிரிவினராக குர்ஆன் எடுத்துரைக்கிறது. ஆனால் முடிவு சொல்லும்போது இரு பிரிவினரை பற்றி மட்டுமே பேசுகிறது. தீமைகளிலிருந்து தடுத்து கொண்டிருந்தவர்களை நாம் காப்பாற்றினோம். அக்கிரமம் புரிந்த அனைவரையும் கடுமையாகவே வேதனையால் பிடித்தோம். திருக்குர்ஆனின் இந்த விளக்கத்தின்படி தீமைகளிலிருந்து மக்களை தடுத்து கொண்டிருந்தவர்கள் பாதுகாக்கப்பட்டனர் என்றும் தீமையில் உழன்றவர்கள் வேதனைக்குள்ளாயினர் என்றும் தெரிய வருகிறது.
மூன்றாவது பிரிவினர் பாவங்களிலிருந்து ஒதுங்கி நின்றனர். ஆனால் தீமை புரியும் மற்றவர்களை அவர்கள் தடுக்கவில்லை. அது மட்டுமல்ல, தீமைகளிலிருந்து மக்களை தடுத்து கொண்டிருந்தவர்களை இவர்கள் தடுத்தனர். அந்த பணியில் ஈடுபடாதீர்கள் என்று அறிவுரை கூறினர். இத்தகைய மூன்றாவது பிரிவினரின் முடிவு குறித்து குர்ஆனில் எதுவும் கூறப்படவில்லை. எனவே நாம் இரண்டு கருத்துக்களை சொல்ல முடியும். மக்களை தீமையிலிருந்து தடுத்தவர்கள் நல்ல விளைவால் பாதுகாக்கப்பட்டனர். மீதியுள்ள அக்கிரமக்காரர்கள் வேதனைக்குள்ளாக்கப்பட்டனர். இதுதான் குர்ஆன் கூறும் தீர்ப்பு. முழு இரையச்ச உணர்வின் அடிப்படையில் குர்ஆன் ஹதீஸ் விளக்கத்தின் அடிப்படையில் பின்வரும் தீர்மானத்திற்குத்தான் வரவேண்டியுள்ளது. குர்ஆன் விளக்கத்தின்படி தீமையிலிருந்து மக்களை தடுத்தவர்கள் மட்டுமே பாதுகாக்கப்பட்டனர். அந்த ஊரில் தீமைகளை தடுக்காதவர்களும் இருந்தனர். அவர்கள் பாதுகாக்கப்படவில்லை என்று இதிலிருந்து தெளிவாகிறது. இறைவனுக்கு எதிராக மக்கள் வெளிப்படையாக மாறு செய்த போது தாங்கள் தடுக்காமல் இருந்ததை அவர்கள் குற்றமாக கருதவில்லை. ஒரு ஊரில் தீமைகள் மலிந்திருக்கும் போது அதனை களைய முயலாமல் இருப்பது இறைநெறிக்கு செய்யப்படும் துரோகமாகும். ஒரு ஊரின் மீது அல்லாஹுவின் வேதனை இறங்கும் போது அந்த ஊரில் வசிப்பவர்கள் செயல்களின் அடிப்படையில் இரு பிரிவினராக மட்டுமே பிரிக்கப்படுகிறார்கள். நற்செயல்களின் காரணமாக பாதுகாக்கப்படுபவர்கள் ஒரு பிரிவினர். இரண்டாவது பிரிவினர் தீமைகள் காரணமாக வேதனைக்குள்ளாக்கப்படுபவர்கள். மூன்றாவது பிரிவினர் என்ற பேச்சுக்கு இடமில்லை. அதாவது தீமையிலிருந்து மக்களை தடுத்த நல்லவர்களை தவிர மற்றவர்கள் எல்லோரும் வேதனையால் பிடிக்கப்படுவார்கள். அவர்கள் தங்களை பொறுத்தவரை பாவம் புரியாமல் இருந்தாலும் சரியே, அல்லது தீமைகள் மலிந்த சூழ்நிலையில் அவற்றுக்கு எதிராக குரல் எழுப்பாதவர்களாக இருந்தாலும் சரியே, அல்லது நிராசை அடைந்து மூலையில் முடங்கி உட்கார்ந்திருந்தவர்களாக இருந்தாலும் சரியே. பிறகு குர்ஆனின் இந்த வாக்கியமும் கவனத்திற்குரியது. தம் பொறுப்பை உணர்ந்து தீமையை தடுத்து கொண்டிருந்தவர்களை மூன்றாவது பிரிவினர் தடுத்த போது அவர்கள் கூறினார்கள், உங்கள் இறைவனிடம் எங்கள் நிலையை சரியாக எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காக. அதாவது மறுமை நாளில் அல்லாஹுவின் பிடியிலிருந்து இந்த வாதம்தான் அவர்களை காப்பாற்றும். எங்கள் இறைவனே, மக்களுக்கு தீமைகளை தீமை என்று உணர்த்துவதில் எங்கள் ஆற்றல்கள் அனைத்தையும் செலவழித்தோம். எந்த வகையிலும் அப்பணியில் நாங்கள் குறை வைக்கவில்லை. இறுதி மூச்சு வரையில் தடுத்தோம். மற்றொரு இடத்தில் குர்ஆன் கூறுகிறது, அந்த பாவத்தின் விளைவு குறித்து அஞ்சுங்கள். அது உங்களில் தீமை புரிந்தவர்களை மட்டும்தான் குறிப்பாக பிடிக்கும் என்பதல்ல. 8:25. ஆக அல்லாஹுவின் அருளுரையின் நோக்கம் இதுவே. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பணிக்காக எழுந்துள்ளார்களோ, எந்த அழைப்பை விடுக்கின்றார்களோ அந்த பணிக்கு ஒத்துழைப்பு தருவதிலும் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வதிலும் தான் தனிநபர் மற்றும் சமூகத்தின் வாழ்வு அடங்கியுள்ளது. அவ்வாறு ஏற்றுக்கொள்ளாமல் தீமைகளை சகித்தால் பெரும் ஆபத்து ஏற்பட்டு சமூகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் தாக்கும். அப்பொழுது தீமையில் ஈடுபடாதவரும் தீமைகளை பரப்பாதவரும் கூட அதற்கு பலியாகி விடுவார்கள். தப்ஹீஹிமுல் குர்ஆன் பாகம் 11 பக்கம் 138 139. இந்த குர்ஆன் விளக்கங்களுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள்மொழிகளையும் வைத்து பார்த்தால் விஷயம் இன்னும் தெளிவாகிவிடும். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மேன்மை வாய்ந்த அல்லாஹ் குறிப்பிட்ட சிலரின் குற்றங்களுக்காக எல்லா மக்களுக்கும் வேதனை அளிப்பதில்லை. ஆனால் தீமைகள் நடப்பதைக் கண்டும் அவற்றை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் இருந்தும் மக்கள் மௌனமாக பார்த்து கொண்டிருந்தால் எல்லா மக்களையும் அல்லாஹ் வேதனைக்குள்ளாக்கி விடுவான். அகமத் திப்ரானி. இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.